ரீசெண்டாக bjp ஆட்களை வந்து கட்சியில் சேர்க்கறதுக்கும் பப்ளிக்கோட இன்டர்ஃபேஸ் பண்ணுறதுக்கும் ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மீட்டிங்கில் அவர் பல எக்ஸாம்பிள் கொடுத்து என்ன சொன்னார்னா, ஜிஎஸ்டியில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு. சில பேர் அவரை கிண்டல் அடிச்சிருக்காங்க. பன்னுக்கு காரத்துக்கு இன்புட் கிரெடிட் உண்டு, ஸ்வீட்டுக்கு ஒரு இன்புட் கிரெடிட் உண்டு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொன்னார். பன்னுக்கு ஒரு ரேட்டு, அதில் ஜாம் பட்டரை தடவினீங்கன்னா ஒரு ரேட்டு போடுறாங்க. கம்ப்யூட்டரே கஷ்டமா இருக்கு, இன்புட் கிரெடிட் கேட்கறதுக்கும் கஷ்டமா இருக்கு. ஸ்வீட்டுக்கும் காரத்துக்கும் வேற வேற ரேட்டு போடுறீங்க, ரெண்டும் ஒரே கிச்சன்ல ரெடியாகி வெளில வருது அப்படின்னு. ஒரு பப்ளிக் ஆஃபீஸில் இருக்கீங்கன்னா உங்களை 1000 பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, 1000 பேர் கேள்வி கேட்பாங்க. இந்த 1000 பேர் கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்றதுக்கு தான் நீங்கள் அங்கே இருக்கீங்க. நான் பதில் சொல்ல முடியாது, இல்லை எனக்கு கோபமாக இருக்குது, நான் கண்ணாபின்னான்னு கத்துவேன் அப்படிங்கிறது தவறு. அவர் ரொம்ப பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணார். அது அவரோட கருத்து. நீங்கள் நம்ம அதை கேட்டுட்டு அப்படியே சும்மா மௌனமாக இருந்திருந்தா கூட யாரும் ஒன்றும் பேசியிருக்க மாட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னா, அடுத்த நாளைக்கு அவரை தனியாக கூப்பிட்டு இந்த அம்மா அப்படியே தோரணையில் உட்காந்து, நீங்கள் விஷுவலை வச்சே பாருங்க, பெரிய கோவத்தில் உட்கார்ற மாதிரி உட்காந்துக்கிட்டு இவர் அப்படியே குறுகி மன்னிப்பு கேட்குற மாதிரி ஒரு வீடியோவை bjp வலைத்தலையில் பிஜேபியோட சோஷியல் மீடியா ஸ்ட்ரக்சரில் ஆஃபீஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க. அதாவது அவர் முந்தா நேற்று பண்ணது தப்பாகவும் அதுக்காக அவர் மன்னிப்பு கேட்கறதாகவும் அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அவர் வந்தது ஒரு ப்ரைவேட் மீட்டிங்கில் அவர் மன்னிப்பு கேட்க வந்திருந்தாருன்னே வச்சுக்கோங்க. சரிங்க, உங்களை வந்து நான் பப்ளிக்காக பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தா கூட அவருக்கு தெரியாமையே அதை ரெக்கார்டு பண்ணி அதை வெளியில போட்டு அவரை ஹியூமிலியேட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. இல்லை அந்த அம்மா சொல்லியிருக்கணும், இல்லைங்க நீங்கள் என்ன தப்பாக சொன்னீங்க, உங்கள் கன்சர்ன் தானே சொன்னீங்க, இதை நான் தப்பாக எடுத்துக்கலன்னு இந்த அம்மா சொல்லி அந்த வீடியோ பெருந்தன்மையாக பேசியிருந்தா கூட இதை யாரும் பெருசு பண்ணியிருக்க மாட்டாங்க. மன்னிப்பு கேட்க வச்சுட்டு அந்த எம்எல்ஏயும் அங்கே உட்காந்துக்கிட்டு எப்படி இப்போ அவங்களோட பவரை துஷ்பிரயோகம் பண்ணி அவரை ஃபோர்ஸ் பண்ணி மன்னிப்பு கேட்க வைக்கிறது, இதை தான் எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணாங்க.